Hi friends, welcome to Jaya's Garden. இந்த செ இது வந்து நமக்கு ஒரு சிஸ்டர் வந்து இந்த கலரில் கொடுத்துருந்தாங்க. பட் பக்கத்தில் வந்து இந்த இது வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு சாண்டல் கலரில் ஒரு செடி வச்சுருக்கேன்னா அது ரெண்டுலேயும் போய் வண்டு உட்காந்துருக்கும் போல இருக்குது. இங்கே பாருங்கள், டபுள் கலரில் பூ பூத்துருக்கா அன்னைக்கு. ஓகே, நம்ம வந்து புதுசு புதுசாக செடிகளை உருவாக்கலை அப்படின்னாலும் அவங்களே புது செடிகளை உருவாக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. கீழே தள்ளி விட்டேன். ஓகே, எதுவோ எப்படியோ நமக்கு வந்து ரெண்டு கலரில் ஒரு செடி வந்ததில் ரொம்பவே ஹாப்பி. இதுலேயும் வந்து ஏதோ டபுள் கலர் வர மாதிரி இருக்குது. ஓகே, நிறைய தன்னால் வரும். ஆனால் இது வந்து நமக்கு அப்படியே அதை அதை ஒரு பெரிய விஷயமா நிறைய ஆக்கி அந்த மாதிரி பண்ணணுங்கிற அளவுக்கெல்லாம் ஆசை இல்லை. ஏன்னா இருக்கிறதுக்கே இடம் பத்தலை. ஸோ இருக்கிறத மட்டும்தான் வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோடது. அதில் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு கலர் வந்ததுன்னா இருந்துட்டு போகிறா அப்படின்னு விட்டுருவேனே தவிர தனியாக அதுக்குன்னு ஒரு பராமரிப்பு கொடுக்குற அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை, மண்ணும் இல்லை, எதுவும் இல்லைங்க. சரிங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.